الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. இந்த மாபெரும் பட்டமளிப்பு விழாவை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கும் ஜாமியாவினுடைய தலைவர் AMF Muhammad Sadiq Sahib அவர்களை, வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அல்ஹாஜ் ஜாமியாவினுடைய செயலாளர் KA Amanullah பாய் அவர்களை, ஜாமியாவினுடைய பொருளாளர் மௌலானா மௌலவி அப்துல் ரஹ்மான் ரப்பானி ஹசரத் அவர்களை, சனது வழங்கி ஆசி வழங்க இருக்கின்ற ஜாமியாவினுடைய ஷேகுல் ஜாமியா அல்லாமா முஃப்தி கடலூர் மாவட்ட அரசு காசி நஜ்முல் மில்லத் ஹசரத்னா கிபிலா அவர்களை, லால்பேட்டையினுடைய பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, ஜாமியாவுடைய கௌரவ தலைவர் ஹமீத் ஹாஜியார் அவர்களே, ஜாமியாவினுடைய ஆசிரிய பெருந்தகைகளை, பட்டம் பெறுவதற்காக வேண்டி ஆவலோடு அமர்ந்திருக்கின்ற பட்டம் பெறும் மாணவ கண்மணிகளை, உலமாயே கிராம்களை, இந்த சபையில உலமாக்கள் வழங்குகின்ற உரைகளை எல்லாம் கேட்பதற்காக வேண்டி கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய சலாமை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். கண்ணியமிக்கவர்களே, இல்ம் இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று ஷரீஅத்தினுடைய இல்ம், தீனுடைய இல்ம். இன்னொன்று துன்யாவிலே கற்றுக் கொடுக்கப்படுகின்ற இல்ம். தீனுடைய இல்ம் இருக்கிறதே, அது அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்தது. தீனுடைய இல்ம் உயர்ந்தது. தீனை படித்த ஆலிம்கள் உயர்ந்தவர்கள். தீனுடைய இல்முக்காக வேண்டி யாரெல்லாம் உதவிக்கரம் நீட்டுகிறார்களோ, உதவி பெறுகிறார்களோ, அவர்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்தவர்கள். தீனுடைய இல்மு என்பது அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வஹி. வஹியினுடைய இல்முக்கும் மற்ற இல்முகளுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. ஒரே ஒரு ஹதீஸை உங்களுக்கு நான் கூறி இரண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை உங்களுக்கு நான் விளக்குகிறேன். ஒரு ஹதீஸிலே வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூ ராஃபிஅனுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். மிஷ்காத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் அபூ ராஃபிஅனுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். தலைவர் தொண்டருடைய வீட்டிற்கு. தலைவர் என்று சொன்னால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஏதோ நாற்காலிகளை மட்டும் அலங்கரிப்பவர்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
நபி அவர்கள் சமூகத்தினுடைய தலை சிறந்த தலைவராக இருந்தார்கள். சாதாரணமான தொண்டர்களிடத்திலே கூட இறங்கி வந்து அவர்களுடைய பிரச்சனைகளிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு செயல்படக்கூடிய நிகரற்ற சிறந்த ஆளுமை. ஹஜ்ரத் அபூ ராஃபியனுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள் நபி அவர்கள். அங்கே ஒரு பாத்திரத்தில ஆட்டுடைய இறைச்சி வேக வைத்து கொண்டிருக்கப்படுகிறது, வேக வைக்கப்படுகிறது, சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அபூ ராஃபி இடத்திலே கேட்கிறார்கள், மாஹாதா யா அபா ராஃபிய, அபூ ராஃபியே இது என்ன என்று விசாரிக்கின்றார்கள். பாத்திரத்திலே அடுப்பிலே எரிந்து கொண்டிருக்கிறது, என்ன சமைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று வினவுகிறார்கள். சொன்னார் அபூ ராஃபி, ஷாத்துன் உஹுதியத் லனா, எங்களுக்கு அன்பளிப்பு தரப்பட்ட ஒரு ஆட்டு இறைச்சி, அதை இந்த பாத்திரத்திலே சமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். ஒரு இடத்துல அன்பளிப்பா வந்துச்சு ஆட்டு இறைச்சி, அப்படியே முழுமையா வந்துச்சு, அதை சமைச்சுக்கிட்டு இருக்கிறோம் சொன்னார். அப்ப நபி வந்து ஆட்டினுடைய முன் சப்பை இறைச்சியை விருப்பப்பட்டு சாப்பிடுவார்கள். இறைச்சியிலேயே முன் சப்பையினுடைய இறைச்சி என்பது மெல்லுவதற்கும் இலகுவாக இருக்கும். கேட்டார்கள் நபி அவர்கள் அபூ ராஃபி இடத்துல, நாவில் நீ திராஅன், ஒரே ஒரு முன் சப்பையை கொண்டு வந்து தாருங்கள், ஒரு முன் சப்பையை கொண்டு வாங்கன்னு கேட்டாங்க. அப்போ ஒரு முன் சப்பை அவர்களுக்கு வழங்கப்பட்டது, அதை அவர்கள் சாப்பிடுகிறார்கள். இரண்டாவது முறையும் கேட்டார்கள் நபி அவர்கள், நாவில் நீ திராஅன், இன்னொரு முன்சப்பையை கொண்டு வந்து தாருங்கள் என்று கேட்டுகிறார்கள். இரண்டாவது முன்சப்பை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது, அதையும் சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்டு முடித்துவிட்டு மூன்றாவது முறை கேட்கிறார்கள், நாவில் நீ திராஅன், ஒரே ஒரு முன்சப்பை கொண்டு வந்து தாருங்கள்.
நாம என்ன நினைப்போம்? வஹியுடைய இல்முக்கும் மற்ற இல்முக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். ரெண்டு முன் சப்பையை சாப்பிட்டுட்டாங்க, மூன்றாவது முன் சப்பையை கேட்கிறார்கள். சமைத்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் கொஞ்சம் யோசனை செய்து பார்த்தார்கள். ஒரு ஆட்டுக்கு ரெண்டு முன் சப்பை தானே இருக்கும், என்ன நபி வந்து மூணாவது முன் சப்பையை கேட்கிறாங்களே என்ற சிந்தனையை கவனத்தை கருத்தில் கொண்டு நபி அவர்களிடத்தில் வந்து கூறுகிறார்கள், சமைத்துக் கொண்டிருப்பவர்கள், இன்னமா லிஷாத்தி திராஆனி, ஒரு ஆட்டுக்கு இரண்டே இரண்டு முன்சப்பைகள் தானே இருக்கும், நீங்கள் என்ன மூன்றாவது தடவை கேட்கிறீர்களே என்று சமைத்துக் கொண்டிருப்பவர்கள் நபி அவர்களிடத்திலே கேட்கின்ற போது நபி சொன்னார்கள், நான் உங்களிடத்திலே என்னுடைய நாவினால், நபி அவர்கள் பேசுகின்ற பேச்சு வஹி, அவர்கள் சிந்திக்கின்ற சிந்தனை வஹி, அவர்கள் எதையெல்லாம் செய்கிறார்களோ அதுவெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து இறங்கிக் கொண்டிருக்கின்ற வஹியுடைய இல்ம். அங்கே இருப்பவர்கள் சிந்தனை செய்தார்கள், ஒரு ஆட்டுக்கு இரண்டே இரண்டு முன்சப்பை தான் இருக்கும். இது உலகத்திலே படித்து கொடுக்கப்படுகின்ற படிப்பு. ஒரு இடத்துல ஒரு படிச்சு பார்த்தேன், ஒருத்தவர் இன்னொருத்தவர்கிட்ட கேட்கிறார், நாலா நாலா எத்தனை? 8. அஞ்சு நாளா எத்தனை? 9 கேட்கிறார். சரியா தான் சொல்லியிருக்கிறார். அஞ்சு நாளா எத்தனைப்பா? 9 சொன்னார். அப்போ இங்கே இந்த பேச்சுவார்த்தை கணவனுக்கும் மனைவிக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப கணவர் சொன்னார் மனைவிட்ட, அஞ்சு நாளும் 8ப்பா அப்படின்னு சொன்னார் மனைவிட்ட. மனைவி கேட்டாங்க, என்னது 5 நாளும் 9 தானே, என்ன 8ங்கிறீங்க? அது வாத்தியார் படித்து கொடுத்த படிப்பு. 5 நாளும் 9ங்கிறது வாத்தியார் படிச்சு கொடுத்தது. அதை நீ கரெக்டா அதுதான் கரெக்டா தான் சொல்லணும். கணவன் 5 நாளும் 8ன்னு சொன்னா அதை அப்படியே நீ ஏத்துக்கணும். கணவன் சொல்லிட்டாரா ரைட், அது மாத்தமா எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மனைவிக்கு சொல்லி கொடுத்தாரு.
அதே அடிப்படையில் நபி சொன்னார்கள், ஒரு ஆட்டுக்கு இரண்டே இரண்டு முன்சப்பைகள் தான் இருக்கும். நான் கேட்கின்ற போது மேலும் மேலும் ஒரு முன்சப்பையை கொண்டு வாருங்கள் என்று நான் கேட்கின்ற போதெல்லாம் அடுப்பிலே வெந்து கொண்டிருக்கின்ற அந்த பாத்திரத்திலே நீ சென்று பார்த்திருந்தால் எத்தனை முன்சப்பைகளை நான் கேட்டாலும் எதையுமே சிந்திக்காமல் ஒரு ஆட்டுக்கு இரண்டே இரண்டு முன்சப்பைகள் தானே இருக்கும் என்ற அந்த கவனத்தை எல்லாம் நீங்கள் உள்ளத்தில வைத்துக் கொள்ளாமல் என்னுடைய பேச்சை கேட்டு நீங்கள் பார்த்திருந்தால் எத்தனை முன்சப்பைகளை உம்மிடத்திலே நான் கேட்டாலும் நீங்கள் கொண்டு வந்து கொண்டிருந்தே இருப்பீர்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இதுதான் உலகத்திலே நாம் படிக்கின்ற படிப்புக்கும் வஹியுடைய இல்முக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். இங்கே மதரசாவிலே படித்து கொடுக்கப்படுகின்ற இல்மு இருக்கிறதே வஹியினுடைய இல்ம். வஹி எல்லோருக்கும் புரியாது. குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ்வுடைய வஹி, ஹதீஸ் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட வஹியுடைய இல்ம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிறான், தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லிதஷ்கா இல்லா தத்கிரத்தன் லிமன் யக்ஷா. நபியே, இந்த குர்ஆன் ஷரீஃபை நீங்கள் சிரமப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் இறக்கி வைக்கவில்லை, மாறாக நீங்கள் படிப்பினை பெற வேண்டும், உபதேசம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இறக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அடிப்படையிலே நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இங்கே படிக்கின்ற மாணவர்கள் குர்ஆன் ஷரீஃபை படிக்கிறார்கள், ஹதீஸை படிக்கிறார்கள். ஹதீஸ் என்பது அல்லாஹ்விடத்துல உயர்ந்தது, குர்ஆன் என்பது அல்லாஹ்விடத்துல உயர்ந்தது. அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இது போன்ற விழாக்கள் நடத்தப்படுகிறது. எனவே நாம் இந்த மேடையில சொல்லப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் கவனத்தில் கொண்டு அல்லாஹ் எதை கூறுகிறானோ, நபி அவர்கள் எதை கூறியிருக்கிறார்களோ அதன்படி அமல் செய்வதற்குள்ள தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.